வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சூப்பரான இன்ஃபர்மேஷனை யார் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னா ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா. யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கிகளில் கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே ரெப்போ ரேட் உயரும் போதெல்லாம் emi உயர்வதும் emi காலத்தை உயர்த்துவது பற்றி வங்கிகள் தான் முடிவு எடுக்கும். அதாவது உங்களிடம் கேள்வி கேட்காமல் அவர்கள் முடிவு எடுத்து உங்களிடம் தெரிவிப்பார்கள். லோன் எடுத்தவர்களுக்கு அதில் குரல் ஏதும் கிடையாது, அவர்கள் முடிவு எதையும் எடுக்க முடியாது. அதன்படி இனிமேல் உங்களது ஒப்புதல் இல்லாமல் இதில் மாற்றங்களை செய்ய முடியாது என ஏற்கனவே Reserve Bank of India announce பண்ணிட்டாங்க. வீட்டுக்கடன் காலத்தை அல்லது இஎம்ஐயை வங்கிகள் மாற்ற முடியாது. உங்களிடம் பர்மிஷன் வாங்கிட்டு, அதாவது அக்னாலஜ்மெண்ட் வாங்கி கொண்டுதான் அவற்றை மாற்ற முடியும். அதேபோல் வீட்டுக்கடன் காலத்தை உயர்த்த வேண்டும் என்று உங்களை வங்கிகள் வற்புறுத்தவும் முடியாது. இஎம்ஐயை வங்கிகள் மாற்றுவதை பற்றியும் வங்கிகள் ப்ரௌசர் கொடுக்க முடியாது. நீங்கள் சொல்லும் முடிவையே இனி வங்கிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஏற்கனவே Reserve Bank of India announce பண்ணிட்டாங்க. அந்த வகையில் ரெப்போ ரேட் ஆனது இந்த வருட தொடக்கத்தில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்தது. அதன் பின் பிப்ரவரியில் இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகளும் தற்பொழுது இருபத்தைந்து அடிப்படை புள்ளிகளும் குறைக்கப்பட்டு ஆறு சதவீதமாக ரெப்போ ரேட் உள்ளது. இதனால் வங்கிகளில் கடன்களும் பர்சன்டேஜ் குறைக்கப்பட்டுள்ளது. அது எந்தெந்த வங்கியில் எவ்வளவு பர்சன்டேஜ் இப்பொழுது இருக்குது அப்படிங்கிறத பற்றி இங்கே பார்க்கலாம். எஸ்பிஐ பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய வட்டி விகிதம் ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து பர்சன்டேஜாக இருந்தது. ஆனால் தற்பொழுது எஸ்பிஐ எட்டு புள்ளி எட்டு ஜீரோ பர்சன்டேஜாக குறைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு ஐம்பது லட்சம் நீங்கள் கடன் வாங்கிக்கிறீங்க, இருபது வருஷத்துக்கு emi அப்படிங்கிற நாற்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தொம்பது ரூபா கட்ட போகிறீங்க. ஆனால் ரெப்போ ரேட் மாற்றத்துக்கு பின் இஎம்ஐயில் வந்து எவ்வளோ குறைஞ்சிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ரூபா குறைஞ்சிக்குது. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்கோட முந்தைய வட்டி விகிதம் ஒன்பது புள்ளி இரண்டு அஞ்சாக இருந்தது. தற்பொழுது புதிய வட்டி எட்டு புள்ளி ஒன்பதாக மாறிக்குது. அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்க்ல வந்து ஒன்பது புள்ளி இருபதாக இருந்து தற்பொழுது எட்டு புள்ளி எட்டு அஞ்சாக குறைச்சிக்கிறாங்க. bank ஆஃப் பரோடா ஒன்பது புள்ளி ஒன்னுலேருந்து எட்டு புள்ளி ஏழு அஞ்சாக குறைச்சிக்கிறாங்க. ஆக்சிஸ் bank ஒன்பது புள்ளி மூணு ஜீரோலேருந்து எட்டு புள்ளி ஒம்பது அஞ்சாக குறைச்சிக்கிறாங்க. பஞ்சாப் நேஷனல் வங்கி ஒன்பது புள்ளி இருபதுலேருந்து எட்டு புள்ளி ஒன்பதாக குறைச்சிக்கிறாங்க. கொடாக் மஹிந்திரா வங்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஒன்பது சதவீதமாக குறைச்சிக்கிறாங்க.
யூனியன் bank ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி ஒன்றுலேருந்து எட்டு புள்ளி ஏழு அஞ்சாக குறைச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி ரெப்போ ரேட் குறையும் பட்சத்தில் அதோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து bank குறைச்சே ஆகணும். ரெப்போ ரேட் உயரும் பட்சத்தில் bank கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாகணும். அதுக்கு பிரகாரம் தான் அவங்க வந்து மாற்ற முடியும். ஸோ உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.